சரியான விடையை தெரிவு செய்க. இலவச கல்வியின் தந்தை என அழைக்கப்படுபவர்? கலாநிதி சி டபிள்யூ டபிள்யூ கன்னங்கரா.
தாய்மொழி கல்வி ஊடக மொழியாக்குதல், பாடசாலைகளை அரசு பொறுப்பேற்றல், மத்திய மகா வித்தியாலயங்கள் ஆரம்பித்தல், ஒவ்வொரு பிள்ளைக்கும் தமது பெற்றோரின் சமயத்தை கற்பித்தல் போன்றவற்றை நடைமுறைப்படுத்தியவர் யார்? கலாநிதி சி டபிள்யூ டபிள்யூ கன்னங்கரா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் இலங்கை சமூக சீர்திருத்த சங்கத்தை தொடங்கியவரும் சிலோன் நேஷனல் ரீவ் என்ற சஞ்சிகையின் ஆரம்பகால பிரதம ஆசிரியராக இரு திகழ்ந்தவர் யார்? கலாநிதி ஆனந்த குமாரசாமி.
குறைந்த வருமானத்தைச் சேர்ந்த பிள்ளைகளுக்கு புலமைப் பரிசில் வழங்குதல், பொதுவான பாட பாடத்திட்டம் தயாரித்தல் போன்ற திட்டத்தை நடைமுறைப்படுத்தியவர் யார்? கலாநிதி C W W dot Kannangara.
இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் வயர்லெஸ் வெஸ்ட் வயர்லெஸ் வேர்ல்ட் என்னும் சஞ்சிகையை வெளியிட்டு ஒரு கட்டுரை காரணமாக பிரபல்யமடைந்தார். தரையிலிருந்து வானில் செய்மதிகளை அனுப்ப முடியும் எனவும் அச்செய்மதிகளை பயன்படுத்தி செய்தி பரிமாற்ற முறையொன்றினை உருவாக்க முடியும் என கூறியவர் யார்? Arthur C Clarke.
Navalanka சமய பாடசாலை, ஆங்கில பாடசாலை ஆகியவற்றை ஆரம்பித்தவரும் சந்திரபேருவ கிராமங்களிலிருந்து மருந்து மூலிகைகளை சேகரித்து இலவச மருந்துச்சாலையை ஆரம்பித்தவர் யார்? வன எஸ். மஹிந்த தேரர்.
பின்வருவனவற்றுள் இலைக்கஞ்சியை தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுவது எது? சாத்தாவாரி.
அவித்து பானமாகப் பருகுவதற்கு பயன்படுத்துவது எவை?
வில்வம்பூ, பொன்னாவரசு, நன்னாரி.
சூடான பானத்தை பரிமாறுவதற்கு மிகவும் பொருத்தமான பாத்திரம் எது? கைப்பிடி கொண்ட பீரிஸ் கோப்பை.
கைப்பிடி கொண்ட கோப்பைகளில் பரிமாறுவதெனின் அந்த கோப்பையின் கைப்பிடி பெறுபவரின் வலது பக்கத்தில் அமையுமாறு பரிமாறுதல்.
கமலாவின் மதிய நேர உணவுக்காக வைக்கப்பட்டிருந்த சோறு, உருளைக்கிழங்கு, வெண்டிக்காய், பொன்னாங்கண்ணி வரை என்பன இரண்டு உணவுத் தொகுதிகளுக்கு உரியனவாகும். இவற்றுக்கு மேலதிகமாக இந்த உணவு வேளைக்கு உள்ளடக்க வேண்டிய மற்றைய உணவுத் தொகுதி எது?
வளர்ச்சிக்கானது.
ஈரப்பலாக்காய், எலுமிச்சை, கருவாடு, விசுக்கோத்து இறைச்சி போன்ற உணவுகள் பேணும் முறை முறையே எது? உலர்த்துதல், மண்ணினுள் புதைத்தல், புகையூட்டுதல், தகரத்தில் அடைத்தல், தேனினுள் இட்டு வைத்தல்.
உணவு அசுத்தமடைவதற்கான சு சுழற்காரணிகள் எவை? தூசு படிதல், மழை படுத்தல், அதிக சூரிய ஒளி படுத்தல்.
தூசு படிதல், மழை படுதல், அதிக சூரிய ஒளி படுதல். உணவு அசுத்தமடைவதனால் ஏற்படும் நோய்கள் எவை? வயிற்றுக் கோளாறு, வயிற்றோட்டம், ஒவ்வாமை, வாந்தி, புழுநோய், கழிச்சல், வாந்தி பேதி.
ஏப்ரன் தைப்பதற்கு பயன்படும் தையல் வகை எவை? நூலோடல், சங்கிலித் தையல்.
பின்வரும் உணவு வகைகளில் உடலுக்கு சக்தியை வழங்குவதற்கு தேவையான உணவு எது? சோறு.
உணவு தயாரிக்கும் போது உணவின் போசணைத்தன்மைக்கு தீங்கு ஏற்படுத்தும் சந்தர்ப்பம் கொள்ளுதல். கீரை வகைகளை மெல்லியதாக நறுக்கிய பின்னர் நன்றாக கழுவுதல்.
கடை ஒன்றில் விற்பனைக்காக இருந்த பான வகையொன்றின் லேபிளில் சிவப்பு நிற வட்டம் ஒன்று பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதனால் கருதப்படுவது சீனி அதிக அளவில் உள்ளது என்பதாகும்.
உணவு வகை அந்த உற்பத்தி திகதி, காலாவதியாகும் திகதி தந்திருக்கு. டின்மீன், தயிர், டின்பால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அஞ்சு ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு ஆறு. தயிர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறு இருபத்தி மூன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறு முப்பது. டின்பால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி எட்டு இருபது. மாணவன் ஒருவன் புத்தகத்தில் எழுதியிருந்த அட்டவணையை மேலே காட்டப்பட்டுள்ளது. காலாவதியாகும் தினம் தவறாக எழுதப்பட்டுள்ள உணவு அது தயிர். என்றால் தயிருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறு இருபத்தி மூன்று உற்பத்தி தேதி என்றால் காலாவதியாகும் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறு முப்பது. தயிர் வந்து ஒரு வருடம் ஒரு வருடத்துக்கு அது பாவிக்காது. ஆகவே இது தவறாக எழுதப்பட்டுள்ளது.
நாளாந்தம் பயன்படுத்த தேவையான உலோக உபகரணங்களை தயாரிக்கும் கைத்தொழில் எது? கொல்லன் வேலை.
பாதணிகளை கழற்றிய பின்னர் வீட்டினுள் நுழைதல் நல்ல சுகாதார பழக்கமாயிருப்பதற்கு காரணம்.
பாதணிகளில் உள்ள கிருமிகள் வீட்டினுள்ளே நுழைவது தவிர்க்கப்படுகின்றமை.
நாம் பாதங்களை வைக்கும் விதத்துக்கமைய சப்பாத்து பாதணி செருப்பு தேய்வுறும் விதம் மாறுபடும். தேய்வுற்றிருந்தால் எண்ணெய் இடல் அல்லது உதிரிப்பாகங்களை இட்டு தயார் செய்தல். மோட்டார், கப்பி, இயந்திரம், சப்பாத்து.
ஏபிசி என்பவை குறிக்கும் தையல் முறையாக அமைவது நூலோடல், கம்பளித் தையல், சங்கிலித் தையல்.
பாதணிகள், சப்பாத்து, புத்தகப்பை, புத்தகங்கள் போன்றவற்றை வீட்டில் பயன்படுத்துவது தனியாக.
தகரப்பேணிகளை ஒன்றாகக் கட்டி சிரட்டை, தாச்சி முடிகள், மூடிகளினை பயன்படுத்தி செய்யப்படும் புத்தளிப்பு கருவிகள் முறையே கொண்ட விடை மேளம், தாளம், சலங்கை.
தேசிய கொடியில் சிவப்பு நிற பின்னணியில் குறியீடாக காட்டப்படுவது தேசத்தின் முகத்துவம்.
மகத்துவம், தேசத்தின் மகத்துவம்.
அரச நிறுவனம் அல்லாதது எது? சிறப்பு அங்காடி.
கோலம் போடுவதற்கு, வெசாக்கூடு செய்வதற்கு, நத்தார் மாட்டுத்தொழுவம் அமைப்பதற்கும் சமயத்தவர்கள் முறையே கோலம் போடுதல் இந்துக்கள், வெசாக்கூடு செய்வது பௌத்தர்கள், நத்தார் மாட்டுத்தொழுவம் அமைப்பது கிறிஸ்தவர்கள்.
சீலம் காப்பவர்களுக்கு வழங்கப்படுவது அன்னதானம்.
நிறைகுடத்தினால், நெற்கதிரினால், மத்தியில் இருக்கும் வாளேந்திய சிங்கத்தினால் முறையே குறிக்கப்படுவது. சௌபாக்கியமும் பொலிவும் தன்னிறைவும் செழிப்பும் நாடும் கட்டுப்பாடான மக்களும்.
தேசிய மரபுரிமையாகவும் உலக மரபுரிமையாகவும் கொள்ளத்தக்கது சிகிரியா, சிங்கராசவனம், தலதா மாளிகை, மகாபோதி விருட்சம். மகாபோதி விருட்சம் என்ற அரச மரம்.
நீல நிறமான மைத்துளிகள் சில சேர்க்கப்பட்ட நீர்க்கரண்டிக் குவளை ஒன்றின் அரைவாசிக்கு நிரப்பப்பட்டுள்ளது. அதற்குள் பனிக்கட்டிகள் சிலவற்றை இடும்போது கண்ணாடிக் குவளையைச் சுற்றி வளியில் உள்ள நீராவி குளிர்வடைந்து கண்ணாடிக் குவளையின் வெளிப்புறத்தில் நீர்த்துளிகளாகப் படியும்.
ஏ பி சி என்பன மூன்று ஒத்த கண்ணாடி குவளை குவளிகள் ஆகும். ஒரே இடத்தில் வைக்கப்பட்டுள்ள இக்கண்ணாடி குவளைகள் மூன்றிலும் ஒரே சந்தர்ப்பத்தில் ஒரே அளவிலான பனிக்கட்டிகள் சமனான எண்ணிக்கையில் இடப்பட்டன.
பனிக்கட்டி விரைவில் உருகிவிடும். கண்ணாடி குவளையிலிருந்து மெதுவாக உருகும். கண்ணாடி குவளை வரைக்கும் அக்குல குவளைகளை ஒழுங்கு முறையில் குறிப்பிடப்படும் விடை பி சி ஏ.
சித்திரம் ஒன்றுக்கு வர்ணம் தீட்டுவதற்கு தேவையான ஊதா நிறத்தை ஆக்குவதற்கு சமனான அளவில் கலக்கக்கூடிய இரண்டு நிறங்களும் எவை?
நீலமும் சிவப்பும். நீராவியில் அவிப்பதனால் தயாரிக்கப்படும் உணவு வகை எது? இடியப்பம்.
உலோகக் கரண்டியில் சிறிதளவு நீரை ஊற்றி உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு மெழுகுவர்த்தி சுவாலை மீது பிடிக்கப்படுகின்றது. இப்போது நீருக்கு நிகழ்வது சூடாகுதல்.
பனிக்கட்டிகள் பயன்படுத்தப்படும் சந்தர்ப்பம் மீனை பழுதடையாமல் வைத்திருத்தல்.
நீர் வடிகட்டியில் அம்புக்குறியினால் காட்டப்படுவது எது? பஞ்சு.
நீர் நிரப்பப்பட்ட ஒரு போத்தல் உருவில் காட்டப்பட்டுள்ளது. இங்கு நீர் மூலம் ஏற்படுத்தப்படும் அமுக்கம் அதிகம் உள்ள இடம் எது? சி.
நான்கு சூடாக்கப்பட்ட
நன்கு சூடாக்கப்பட்ட உலோகக்கரண்டி மீது நீர்த்துளியொன்றை இடும்போது முதலில் யாது நிகழுவது?
ஒளி எழும், நீர் ஆவியாகும். ஐஸ் கட்டியை பாத்திரத்தில் இடும்போது அவதானிப்பை சரியாக காட்டும் விடையை தெரிவு செய்க. பனிக்கட்டி தாழும், பனிக்கட்டி மிதக்கும், பனிக்கட்டியின் அளவு சிறிதாகும், பனிக்கட்டி உருகும்.
பனிக்கட்டியை கரையாது நீண்ட காலம் கோணுவதற்குரிய முறை அல்லாதது எது? ரெசிஃபோம் பெட்டியில் சுடுநீர் இட்டு வைத்தல்.
அசுத்த நீரை பருகுவதால் ஏற்படும் நோய்கள் எவை? நெருப்பு காய்ச்சல், வாந்தி பேதி, மஞ்சள் காமாலை, கல்லீரல் அழற்சி.
கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் நீரிடன் தொடர்பான சம்பிரதாயங்கள் எவை?
சம்பிரதாயங்கள் எவை?
ஞானஸ்தானத்திற்கு தலையில் நீர் ஊற்றுதல், பெரிய வியாழனன்று சீடர்களின் பாதம் தோய்தல் தோய்த்தல்.
பாதம் தோய்த்தல்.
சிங்களவர்களின் திருமண பழக்க வழக்கங்களில் நீர் பயன்படுத்தும் சந்தர்ப்பம் அல்லாதது எது? கிணற்றுடன் கொடுக்கல் வாங்கல் செய்தல்.
கண்ணாடி பாத்திரத்தில் நீரை ஊற்றி பனிக்கட்டியை அதனுள் இடும்போது பாத்திரத்தின் வெளியில் நீர்த்துளி காணப்படுவதற்கான காரணம் எது?
பாத்திரத்தினுள் உள்ள நீரின் வெப்பநிலை குறைவடைதல். தரப்பட்ட மூல வர்ணச் சேர்க்கைகளுள் மிகவும் சரியான சேர்க்கையைக் கொண்ட விடை எது? மஞ்சள் சக நீலம் சமன் பத்து பச்சை.
நாய் கடித்து வீட்டில் முதலில் செய்ய வேண்டியது என்ன? கடித்த இடத்தை சவர்க்காரம் இட்டு ஓடிக்கொண்டிருக்கும் சுத்தமான நீரினால் நன்றாக கழுவுதல்.
பின்வருவனவற்றுள் தொற்றாத நோய்க்கு உதாரணமாக இருப்பது எது? நீரிழிவு.
அசுத்தமான உணவு நீரினால் ஏற்படும் நோய்களவை சீதபேதி, வாந்தி பேதி, கொலரா, கழிச்சல் நோய்.
இனிப்பான உணவுகள், மாப்பொருள் உணவுகள் அதிகம் உண்பதால் ஏற்படும் நோய் எது? நீரிழிவு.
உடன் உணவுகள் எண்ணெய் மற்றும் மிளகாய் அதிகம் அடங்கிய உணவுகள் உட்கொள்ளல், குறித்த வேளையில் உணவு உண்ணாதிருத்தல் போன்றவற்றால் ஏற்படும் நோய் எது? இரைப்பை அழற்சி.
அருகில் காட்டப்படுவது தையல் ஊசி தாங்கி.
முதலுதவி பெட்டியில் இருக்கும் பொருட்களவை பந்தன நாடா, பஞ்சு.
சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் எது? பத்தொன்பது இருபத்தி ஒன்பது.
மருந்தை உட்கொள்ளும் போது கடைப்பிடிக்க வேண்டிய விடயம் அல்லாதது எது? மருந்தின் சேர்மானம், மருந்தின் விலை.
களஞ்சியப்படுத்த வேண்டிய விதம், ஊட்டும் அளவு கடைப்பிடிக்க வேண்டும். உட்கொள்ள வேண்டிய தடவை, கலக்க வேண்டிய முறை கடைப்பிடிக்க வேண்டும். தலையில் அடிபட்டு வீக்கம் ஏற்படுவதற்கு முன்னர் செய்ய வேண்டிய முதலுதவி குளிர் நீரால் கழுவுதல்.
மின்னல் தாக்கம் ஏற்படும் போது பாதுகாப்பான இடம் மரப்பலகை இடப்பட்ட நிலம்.
கால்கள் இல்லாத பிராணி மண்புழு.
வண்ணத்து பூச்சியின் வாழ்க்கை வட்டத்தை அவதானிப்பதற்கு வண்ணத்து பூச்சியின் முட்டைகள் உள்ள சிறிய அகத்தி மரக் கிளையின் துண்டு ஒன்று கண்ணாடி போத்தலில் வைக்கப்பட்டுள்ளது. அப்போத்தலின் வாய் காகிதத் துண்டினால் மூடப்பட்டு நூலினால் கட்டப்பட்டு குண்டூசி ஒன்றினால் கடாசியில் துளைகள் இடப்பட்டுள்ளன. அவ்வாறு துளைகள் இடுவது வழி செல்வதற்கு. புலத் ஹாய் புலத் ஹாய் இலங்கைக்கு உரித்தான மீனாக கருதப்படுவது இலங்கையிலேயே தோற்றம் பெற்ற காரணத்தினால்.
நீண்ட நாக்கை பயன்படுத்தி இரையை பிடித்து கொள்ளும் பிராணி. பல்லி.
கால்களை உடைய விலங்குகள் மாத்திரம் இடம்பெறும் விடையை தெரிவு செய்க. கிளி, தாரா, ஆமை.
வௌவாலினால் மனிதருக்கு கிடைக்கும் நன்மை. விதைகளை பரவச் செய்தல்.
அனைத்து முன்னி விலங்குகள் என குறிப்பிடப்படுபவை தாவர உணவு, மாமிச உணவு ஆகிய இரண்டையும் உணவாக கொள்ளும் விலங்குகள். இலங்கைக்கே உரித்தான பறவையை பறவையையும் முலையூட்டி விலங்கினையும் ஒழுங்குமுறையில் குறிப்பிடப்படும் விடையை தெரிவு செய்க.
காட்டுக்கோழியும் கருங்குரங்கும்.
வண்ணத்துப் பூச்சி ஒன்றின் முட்டையில் இருந்து புழு வெளிவந்து இலை உண்ணத் தொடங்குவதற்கும் அது வண்ணத்துப் பூச்சியாக உருவாவதற்கும் இடையில் உள்ள சந்தர்ப்பங்களை ஒழுங்குமுறையில் காட்டும் விடை.
புழு கூடமைத்தல், கூடு வெடித்தல், கழற்றுதல், வண்ணத்துப்பூச்சி வெளியேறுதல்.
அருகில் காட்டப்படுவது அசையக்கூடிய பிராணி.
வெட்டும் திறன் கொண்டி பிராணிகள் எவை?
வெட்டுத்திறன் கொண்ட பிராணிகள் எவை?
கிளி, குருவி.
சேவல், பருந்து, ஈசல் போன்ற பிராணியால் கிடைக்கும் பயன் கால மாற்றத்தை அறிவித்தல்.
மாமிச உணவு வகைகளை மட்டும் உட்கொள்ளும் கூட்டம் எது? தும்பி, புலி, சிங்கம், நரி.
இலங்கைக்கே உரித்தான நகருயிர்கள், மீனினங்கள், விலங்கினையும் ஒழுங்குமுறையில் குறிப்பிடப்படும் விடையை தெரிவு செய்க.
இம் இம்
நீர்ப்பாம்பு, கொம்பு ஓணான், புலத்ஹயா, மண்புழுட்டா.
இந்த உபகரணம் எதற்கு பயன்படுத்தப்படுகிறது? காற்று வீசும் திசையை அறிவதற்கு.
நன்றாக வெளிச்சம் உள்ள சந்தர்ப்பத்தில் ஊசித்துளைக் கமராவை பயன்படுத்தி ஒரு மரத்தை பார்க்கும்போது அந்த மரம் தெரிவது தலைகீழாக.
இந்த உபகரணத்தின் பெயர் எது? ஊசித்துளை கேமரா.
இந்த செயற்பாடு எதற்காகச் செய்யப்படுகின்றது? மழை நிலத்தில் விழும்போது மண்ணில் ஏற்படும் மாற்றத்தை அவதானித்தல்.
இருட்டான ஓர் அறையிலுள் பூகோள அமைப்பில் மின்சுருள் பயன்படுத்தி ஒளியை அதில் பாய்ச்சும்போது இரவு பகல் உருவாகுவதை அவதானிக்கலாம். எனவே மின்சுருள் குறித்து நிற்பது எது? சூரியன்.
வடக்கு, வடமேற்கு, சப்ரகமுவ என்ப என்பவை இலங்கையின் மூன்று மாகாணங்கள்.
அருகிலுள்ள இலங்கை படத்தில் ஏபிசியினால் குறிக்கப்படும் மாகாணங்கள் முறையே ஊவா மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், தென் மாகாணம்.
பின்வருவனவற்றுள் எதில் செப்புக்கம்பியை சுற்றுவதன் மூலம் மின்காந்தத்தை செய்யலாம்? இரும்பு ஆணி.
உலர் கலத்துடன் இரண்டு மின்சொல் மின்குமிழ்கள் கம்பித்துண்டுகளினால் இணைக்கப்பட்டுள்ளன. மூன்று சந்தர்ப்பங்கள் கீழே காட்டப்பட்டுள்ளன. இவற்றில் ஒரு மின்குமிழ் மாத்திரம் ஒளிரும் சந்தர்ப்பம் எது? மூன்றாவது சந்தர்ப்பம்.
சமனான பாரத்தை இழுத்துச் செல்வதை குறிக்கும் மூன்று சந்தர்ப்பங்களில் பாரத்தை இழுத்துச் செல்வதற்கு மிகவும் சிரமமான சந்தர்ப்பம் எது? முதலாவது சந்தர்ப்பம்.
சைக்கிளுடன் இணைக்கப்பட்டுள்ள பற்சில்லுகள், சங்கிலித் தொகுதி ஆகியன பெரிதும் உதவுவது சைக்கிளை இலகுவாக ஓட்டிச் செல்வதற்கு.
இச்செயற்பாடு செய்யப்படுவது கப்பியொன்றின் துணையுடன் கீழ்நோக்கி இழுத்து உயர்த்துவது.
அசையும் வண்ணத்துப் பூச்சியை பயன்படுத்தும் சந்தர்ப்பமாக அமைவது எது?
முதலாவது சந்தர்ப்பம்.
முதலாவது சந்தர்ப்பம்.
இச்செயற்பாடு செய்வதற்கான காரணம் எது? திசைகாட்டியின் சுட்டியின் முனையை அசைப்பதற்கு.
இச்செயற்பாடு செய்வதற்கான காரணம் எது? நீர்ச்சில்லு மூலம் சுமையை மேலும் கீழும் செல்வதற்கு.
அருகில் தரப்பட்டுள்ள மின்சுற்றில் எல்இடி மின்குமிழ் ஒளிராமையை காண காரணம் யாதாக இருக்கலாம்? நேர்முனை மறைமுனைகளுக்கு ஏற்ப மின்சுற்று இணைக்கப்படாமை.
ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா கட்டுமரத் தோணியிலே ஏலேலோ ஐலசா என்று தொடங்கும் இப்பாடல் மீனவர் பாடல்.
ஏரைக் கொண்டு நிலம் உழுவான் என்று தொடங்கும் இப்பாடல் உழவர் பாடல்.
விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா என்று தொடங்கும் இப்பாடல் மீனவர் பாடல்.
ஆனகட்டி ஏலேலப்படி சேர்குழம்பு ஐரு சம்பா ஏலேலப்படி நாத்து நட்டு ஆளுகளை ஏலேலப்படி கூப்பிடுங்கோ. இது சேனை சேனை பாடல்.
சேனைப்பா மகாவலி பாய்வதும் இந்நாடே என்று தொடங்கும் பாடல். தேசப்பற்று பாடல்கள்.
காலையிலேயே எழுந்திடுவோம் என்று தொடங்கும் பாடல்.
நற்பழக்கம் பாடல்.
மேலே தரப்பட்டுள்ள மூன்று பாத்திரங்களில் ஆரோக்கியமான பயிற்றங்காய் விதைகள் சமமான அளவில் இடப்பட்டுள்ளன. விதைகள் முளைப்பதற்கு எந்த காரணி தேவையானது என்பதை கண்டறிவதற்கு இந்த பரிசோதனையில் பயன்படுத்தப்படுகின்றது. சொல்லுங்க.
வழி.
வீட்டுத் தோட்டத்தில் பயிர்களுக்கு இடையே செவ்வந்தி பயிரை பயிரிடுவதன் முக்கிய நோக்கம்.
பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் பூச்சியை விரட்டுவதற்கு.
வீட்டுத் தோட்டத்தில் தண்டுகள் மூலம் கன்றுகள் பெறும் மாமரங்களவை தாவரங்களவை.
கங்குன் பொன்னாங்கண்ணி.
வீட்டுத் தோட்டத்தில் நாற்று மேடையில் நட்டு கன்றுகளை பெறும் தாவரம் அது.
கத்தரி.
மூன்று மாத காலத்தினுள் பலன் தரக்கூடிய வித்து அது.
பயற்றை வெண்டி பாகல்.
வீட்டுத் தோட்டத்தில் பாதகமான பிராணிகள் அவை.
தண்டுகோதி, சிற்றுண்ணி, வெண்மூட்டுப்பூச்சி, தத்துவட்டி, மயிர்கொட்டி, நத்தை.
முற்காலத்தில் வீட்டுத் தோட்டச் செய்கையை பாதுகாத்த விதம் அல்லாதது அது.
கிருமிநாசினி தெளித்தல், களை நாசினி தெளித்தல்.
சேனைகளில் செய்கை பண்ணும் பயிர்கள் அவை.
குரக்கன், சோளம், இழுங்கு இருங்கு, பாசிப்பயறு, எள்ளு, தினை.
புனித நீர் தெளித்தல், வேர்கட்டல், பழைய ரப்பர் செருப்புகளை எரித்து வேர்களில் தடவுதல், தீக்குவியல் மூட்டுதல், காவற்பாட்டு பாடுதல் எத்தொழிலின் போது.
சேனை பயிற்சிகை.
படத்தில் காணப்படும் உபகரணம் எது?
பென்சில் தாங்கி.
வீதி சமிக்ஞை விளக்குகளில் தூணில் சிவப்பு நிற மனிதனின் உருவம் எரியும் போது அதனால் கருதப்படுவது
வாகனம் பயணிக்குக என்பது ஆகும்.
தேசப்படத்தில் புகையிரதப்பாதை, அதிவேகப்பாதை, பிரதான வீதி, சிறு வீதி ஆகியவனை குறித்தும் நிறங்கள் முறையே எவை?
கருப்பு, ஊதா, சிவப்பு, மஞ்சள்.
கரையோர புகையிரத பாதையை தெரிவு செய்க.
கொழும்பிலிருந்து மாத்தறைக்கு.